ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் இருக்க காய்கறிகள்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன காய்கறிகள் இருக்குது அதெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நம் நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து வெண்டைக்காய் செடி, லேடிஸ் ஃபிங்கர். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து அவரைக்காய் செடி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சூப்பராக பாருங்கள், பூ எப்படி வச்சுருக்கு பாருங்கள், செம க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து வெள்ளை அவரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் கொடி மாதிரி படரும், அதனால் சப்போர்ட்காக நம்ம இந்த குச்சி நட்டு வச்சுருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சீனி அவரைக்காய், சிக்கடிக்காய் அப்படின்னு நம்ம ஏரியாவில் சொல்லுவோம், கொத்தவரங்காய் அப்படின்னும் சொல்லுவாங்க. இதுதான் இது. இது நம்ம ரெகுலராக இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் வச்சிட்டோம்னா அதிகமாக கடையில் வாங்க தேவையில்ல. அடுத்து இப்போது நம்ம வந்து இந் வாழை மரம் பார்க்குறோமா, இது ஃபுல்லாக வந்து செவ்வாழை மரம். Okay friends, bye.